பீஜமுடு பீஜமுடு டான் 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 டான்.
யாரது? என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்?
நான் நடந்து வரேன். நானும் வரேன். இவனுங்களை மான்ஸ்டர் மாதிரி பொழந்தாதான் கரெக்டா இருக்கும்.
வில்காக்ஸ் நினைச்சது எல்லாமே நடந்துருச்சுன்னா அப்புறம் இந்த மல்டிவர்ஸ் மொத்தமா அழிஞ்சிரும்.
என்னமோ சொல்றீங்க. சரி, ஓகே.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
ஒரு நிமிஷம், பாரடாக்ஸ். Hello hello.
ஆச்சரியமா இருக்கே, இந்த யூனிவர்ஸ்ல ஆம்னிட்ரிக்ஸே இல்லையா? என்னால இதை நம்பவே முடியல.
ஏப்பா இவர் தான் விளக்கமா சொல்லுவாரா? குழப்பத்தின் குடியாத்தமா இருக்கு.
டைமென்ஷன்ஸ்க்கு நடுவுல எப்பவுமே டைம் சிங்க் கரெக்டா இருக்காது.
எவ்வளவுதான் விஷயமா? சுமார் ஒரு 1 ஹவருக்கு மைக் பிடிப்பீங்கன்னு நினைச்சேன். இப்ப மொத்தமா எல்லாரும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய டைம்.
ஒவ்வொன்னுத்துலயும் ஒவ்வொரு பென் டென்னிசன் இருப்பான்.
இப்ப புரிஞ்சிருக்குமே, கொஞ்சம் கூட புரியல.
அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கப்புறமா வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை.
எனக்கு ஸ்கெட்ச் போட்டானுங்களா? ஸ்கிரிப்ட் ஃபர்ஸ்ட்ல இருந்து எனக்கும் தெரியாது. ஆனா இது வந்ததுல இருந்து என் லைஃப் ஜாலியா தான் போயிட்டு இருக்குப்பா. ஊரா விட்டு வாட்சை கட்டிட்டு ஆளாளுக்கு என்ன சீன் போடுறானுங்க பாரு.